திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
அடிக்கடி தன்னுடைய சர்ச்சையான பேச்சுக்களால் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் பிரபல நடிகை கஸ்தூரி அதிரடியாக ஹைதராபாத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அமரன் திரைப்படம் வெளியான நேரத்தில் தொடர்ச்சியாக பல பொது இடங்களில் குறிப்பிட்ட சமூகம் குறித்த கருத்துக்களை தொடர்ச்சியாக நடிகை கஸ்தூரி வெளியிட்டு வந்தார். இப்படி அவர் பேசி வருகையில் தெலுங்கு மொழி பேசும் பெண்கள் குறித்தும் தெலுங்கர்கள் குறித்தும் ஆபாச முறையில் பேசியது தமிழக அளவை தாண்டி இந்திய அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதன் தொடர்பாக சென்னை எழும்பூரில் நடிகை கஸ்தூரி மீது வழக்கு ஒன்றும் பதிவு செய்யப்பட்டது. மொத்தம் கஸ்தூரிக்கு எதிராக ஏழு வழக்குகள் பதிவான நிலையில் அதில் நான்கு வழக்குகளில் அவர் ஜாமீனில் வெளிவர முடியாத கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. இந்த சூழலில் தன்னை கைது செய்ய போகும் விஷயம் தெரிந்த நடிகை கஸ்தூரி போயஸ் கார்டனில் உள்ள தனது வீட்டை பூட்டிவிட்டு வெளியூருக்கு தப்பி சென்றதாக தகவல்கள் வெளியானது. அதன்படியே போயஸ் கார்டன் சென்ற தமிழக போலீசாருக்கு பூட்டியிருந்த வீடும் கஸ்தூரி உள்ளூரில் இல்லை என்கின்ற செய்தியும் தான் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து டெல்லி உள்ளிட்ட பெருநகரங்களிலும் கஸ்தூரியை தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டது. இந்த சூழலில் தயாரிப்பாளர் ஒருவருடைய உதவியோடு நடிகை கஸ்தூரி ஹைதராபாத்தில் உள்ள ஒரு வீட்டில் தலைமறைவாக இருப்பதாக ரகசிய தகவல்கள் கிடைத்தது. இதனையடுத்து அங்குள்ள போலீசாரின் உதவியுடன் தமிழக போலீசார் இரண்டு பிரிவுகளாக கஸ்தூரியை தேடும் பணியில் ஈடுபட்டனர். இந்த சூழலில் தயாரிப்பாளர் ஒருவருடைய வீட்டில் கஸ்தூரி இருப்பது தெரியவந்தது. தொடர்ச்சியாக நடிகை கஸ்தூரியை போலீசார் கைது செய்ய சென்ற பொழுது கதவை உள்பக்கமாக பூட்டிக் கொண்டு நீண்ட நேரம் அவர் திறக்காமலேயே இருந்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த போலீசார் இப்போது நீங்களாக வெளியே வரவில்லை என்றால் கதவை உடைக்கும் நிலை ஏற்படும் என்று எச்சரித்திருக்கின்றனர். போலீசாரின் அந்த ஒரு எச்சரிக்கைக்கு பிறகுதான் நடிகை கஸ்தூரி கதவை திறந்து வெளியே வந்ததாகவும் தான் எப்போதும் பயன்படுத்தும் செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு அவர் தங்கியிருந்த வீட்டின் உரிமையாளரான தயாரிப்பாளருடைய செல்போனை தான் கஸ்தூரி பயன்படுத்தி வந்தார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஹைதராபாத்தில் தலைமறைவாக இருந்த அவர் வெளியே எங்கும் செல்லாமல் தயாரிப்பாளரின் வீட்டுக்குள்ளேயே பதுங்கி இருந்ததாகவும் கூறப்படுகிறது. நேற்று முன்தினம் இரவே சென்னை அழைத்து வரப்பட்ட கஸ்தூரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். அப்பொழுது செய்தியாளர்களை சந்தித்த அவர் அரசியல் அராஜகம் ஒழிக, நீதி வெல்லட்டும் என்று கூறி சென்றது குறிப்பிடத்தக்கது. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.